Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் சொல்லி இருந்தேன் அல்லவா, உன் வாழ்க்கையை கெடுத்த கெடுத்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணிற்கு தண்டனை இரவோடு இரவாக கொடுக்கப் போகிறேன் என்று. அதை கொடுத்து விட்டேன். அந்த பெண்மணிக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்து விட்டேன். நீ இப்பொழுது அனுபவித்திருக்கும் வலிகளை விட பல மடங்கு வலிகளை நான் கொடுத்து விட்டேன். புரியவில்லையா? பொறுமையாக அப்பா சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை கெடுத்து இன்று முழுமையாக உன் வாழ்க்கையை கெடுத்து அந்த இடத்தில்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுத்து விட்டேன். நீ இப்பொழுது அனுபவித்திருக்கும் வலிகளை விட பல மடங்கு வலிகளையும் வேதனையும் நான் கொடுத்து விட்டேன். உன்னை யாரேனும் வலிகளை அனுபவிக்க வைத்தால் அந்த வலி உனக்கா உனக்கானதல்ல, உன் சாயப்பாவாகிய எனக்குத்தான். ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து சாயப்பா என் வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பு என்று என்று கூறினாயே, அன்று நாள் முதற்கொண்டு உன் வாழ்க்கையும் உன் வலிகளும் உன் வேதனைகளும் என்னுடையதாக மாறிவிட்டது. இப்போது அந்த பெண் உனக்கு அளித்த வலிகள் யாவும் எனக்கு அளித்தது என்று கூட அந்த வாழ்க்கை தெரிந்த உனக்கு கிடைக்கக்கூடாது என்று பல வழிகளில் உனக்கு தடைகளை கொடுத்து வேதனைகளை இன்னும் அதிகரிக்கச் செய்து கொண்டிருந்த பெண்ணுக்கு நான் தண்டனை கொடுத்து விட்டேன். இனி வாழ்க்கையில் எந்த ஒரு பயத்திற்கும் யாருக்கும் எந்த பெண்ணுக்கும் எந்த வேதனையும் கெடுக்க முடியாத அளவு மிகப்பெரிய வேதனையை நான் கொடுத்து விட்டேன். அப்பா சொல்கிறது உனக்கு புரிகிறதா? இடையூறாக இருந்த அந்த பெண்ணின் இடையூறுகளை தகர்த்து எறிந்து விட்டேன். இனி முதற்கொண்டு அந்த பெண்ணின் இடையூறுகள் உனக்கு வராமல் உன்னை நான் பாதுகாப்பேன். எந்த இடையூறுகளும் உன் வாழ்க்கையை கெடுக்கும் எந்த ஒரு தருணமும் இனி யாராலும் உனக்கு நேர்க்கக்கூடாது என்று இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை அந்த பெண்ணுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அப்படி என்ன தண்டனை கொடுத்தேன் என்று தானே நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வலிகளிலேயே மிகப்பெரிய வலி பிரிவுதான். அந்த பிரிவின் வலி எத்தனை கொடூரமானது என்று உனக்கு தெரியும். அதை நீ அனுபவித்தாய், அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த வலிகளில் பல மடங்கு வலியை இன்று அந்த பெண்ணுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். உடலில் புண்ணானாலும் அந்த புண்ணோ புண்ணு ஆறிவிடும். ஆனால் வாழ்க்கையிலோ மனதில் ஏற்பட்ட புண்ணை யாராலும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட பொன் வலிகளையும் மன வலிகளையும் கொடுத்திருக்கின்றேன் அந்த பெண்ணுக்கு. கூடிய விரைவில் உன் செவிகளால் இந்த தருணத்தை நீ காதுகளில் கேட்பாய். உன் செவிகளில் கேட்கும்படியும் உன் சாயப்பாவாகிய நான் செய்யத்தான் போகிறேன். மன நிம்மதியோடு இரு. உன் வாழ்க்கையை இனி கெடுக்க யாரும் இல்லை. யார் கெடுக்க வந்தாலும் அவர்களை ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என்ற நம்பிக்கையில் மகிழ்ச்சியோடு இரு. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை நான் ஒன்று சேர்க்க காத்திருக்கிறேன். அந்த தருணம் வந்தால் தானாக உன் வாழ்க்கை சரியாகிவிடும். நல்லதுகள் மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கச் செய்ய நான் பாடாய்ப்பட்டு வருகிறேன். கூடிய விரைவில் நல்லதுகளை மட்டுமே உன் வாழ்க்கையில் நான் அனுமதிக்கவும் போகிறேன். உன் நல்ல மனதிற்கு நல்லதுகள் மட்டும்தான் நடக்கும். காத்திரு கண்ணே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.